எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 449வது வார வளமான வாழ்விற்கு வழிகாட்டு சிந்தனைகள், ஆத்ம சப்த விசாரம், நம்மை நாம் அறிவோம், இதெல்லாம் பொது தலைப்பு. இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது புண்ணியாத்மா. ஆத்மாவை பற்றி சிந்திச்சுருக்கோம். அதாவது புண்ணியாத்மான்னு ஒரு வகை. நம்ம இந்த வார்த்தையை கேட்ட உடனே புண்ணியாத்மான்னு சொன்ன உடனேயே யாரு யாரை பார்த்து சொன்னா அப்படின்னு நம்ம வழக்கில் பார்த்தோம்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவன் அந்த கஷ்டமே இல்லாதவனை பார்த்து என்னமோ புண்ணியாத்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கிறவங்க கஷ்டப்படாதவனை பார்த்து அவருக்கு என்னப்பா புண்ணியாத்மா. இதே மாதிரி தலை தப்பிச்சது தம்புரான் புண்ணியம். எங்க இந்த வார்த்தையெல்லாம் தெரிவு செய்யறான்னு தெரியல. தலை தப்பிச்சது தம்புரான் புண்ணியம் அப்படிம்பா. இந்த மாதிரி ஒரு உலகியல்ல நம்ம புண்ணியம் என்கிற சொல்ல எப்படி கேட்கிறோம்? ஒரு வறுமைக்கும் வளமைக்கும் இடையே உள்ள ஒரு வார்த்தையாக நம்ம அந்த வார்த்தையை கேட்கிறோம். இந்த வார்த்தையை விளக்குவதற்கு நான் அபிராமி பட்டருடைய உதவியை நாடுவேன். அவர் சொல்வார், புண்ணியம் செய் தனமே மனம். ஒரு வார்த்தைக்குள்ள ஏகப்பட்ட அர்த்தம் இருக்கும். புண்ணியம் செய் தனம், புண்ணியம் செய் தனமே மனம், புண்ணியம் செய் தனமே மனம், எப்படி வேணாலும் அந்த வார்த்தை புரியுது. அப்ப புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அப்படிங்கிற வார்த்தைகள் எண்ணிய என்னவன்றோ முன் செய் புண்ணியமே. அப்போ இந்த புண்ணியம்ங்கிற வார்த்தையை குறித்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அப்போ புண்ணியம்ங்கிறதுக்கு லட்சணம் தெரிஞ்சுட்டா புண்ணியாத்மாங்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்ன சொல்ல போறோம் நம்ம அப்படின்னா, அப்போ புண்ணியம் என்பது எங்க பார்த்தாலும் சுத்தி நம்ம பொருள் தெரிஞ்சா மூணு விஷயத்தை தான் புண்ணியம்னு சொல்றோம். ஒண்ணு, தேவதைகளோடு நாம் கொள்ளுகின்ற தொடர்பு. தேவதைகளோடு நாம் கொள்கின்ற தொடர்பு பூர்வ புண்ணியசானம். ரெண்டாவது, நாம் முயற்சி செய்யாமலேயே நமக்கு வந்து சேருகிற நன்மை. என்னது?
முயற்சி செய்யாமல் வருகின்ற
இப்போ தானாவே வந்துட்டு இருக்கிற நன்மை. அதுக்கான முயற்சியே அவன் செய்யலைன்னாலும் அது தானாவே இல்லை, வராது. அதிர்ஷ்டம்னா பார்க்காததுன்னு அர்த்தம். திருஷ்டம்னா பார்க்கறது, திருஷ்ட. அதிர்ஷ்டம் அப்படின்னா பார்க்காததுன்னு அர்த்தம். நம்ம என்னமோ திடீர்னு லாட்ரி சீட்டில் வந்து ஒரு கோடி ரூபா பணம் வந்துடுது அப்படின்னு சொன்னா அதை வந்து புண்ணியம்னு சொல்றதா பாவம்னு சொல்றதா?
அதிர்ஷ்டம்ங்கிறது
உழைக்காம அதிர்ஷ்டங்கிறது வேற, இதையும் எதையும் போட்டு குழப்பிக்க கூடாது.
அனுகிரகம் வேற, அனுகிரகம்
புண்ணிய சப்தம், புண்ணிய சப்தம் அப்படின்னா அதை ஒண்டி தான் நம்ம கவனிக்கணும், அடுத்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது.
அனுகிரகம்.
அப்போ புண்ணியம் அப்படிங்கிறத நம்ம திருப்பியும் யோசனை பண்ணா, எந்த செயலின் விளைவானது நமக்கு எப்பொழுதும் நன்மையை தருகிறதோ அது புண்ணியம். எந்த செயலின் விளைவானது அதை செய்பவனுக்கு துன்பத்தை விளைவிக்கிறதோ அது பாவம். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒருத்தர் வந்து மிலிட்ரியில 40 பேரை சுட்டார். அவருக்கு நம்ம கூட்டம் மரியாதை அதெல்லாம். இன்னொருத்தர் பக்கத்து வீட்டுக்காரனை கத்தியால குத்தி கொன்னுட்டார். அவரை பிடிச்ச 6 மாசம் உள்ள போடுறோம். ரெண்டுமே கொலை. என்ன வித்தியாசம்? சரி, செய்யறது ஒண்ணுதான், கொலை. ரெண்டுமே ஒரு உடலை உயிரில் ஒரு உடலில் இருந்த உயிரை நீக்கி இருக்கிறார்கள், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா எப்ப அது புண்ணியமாகும், அது எப்ப பாவமாகும்?
என்ன காரணத்துக்காக பண்ணாங்க அப்படின்றது.
என்ன காரியம்ங்கிறது இல்லை, காரியம்ங்கிறதும் ரெண்டும் ஒன்னா தான் இருக்கே. குத்தும்போது இவன் வேற மாதிரி குத்துறான், அவன் வேற மாதிரி குத்துறான்னா என்ன
காரணம் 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 காரணம்.
விஷயம்? என்ன அப்படின்னா நோக்கம். நோக்கம் மிலிட்ரியில இருக்கிறவா பக்கத்துல இருக்கிற படையை அடிக்கணுங்கிற எண்ணம் இல்லை அவளுக்கு. மேல இருக்கிறவா கமாண்ட் பண்றா, அவன் வந்து அதை செய்யறான், இப்படிதானே? அவனுக்கு அவன் எதிரியை கொல்லணுங்கிற நோக்கம் இல்லை. ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் இவன் அவனும் சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிறானா அவனை கொல்லணுங்கிற நோக்கம் இருக்குது. அப்போ மனதோடு சம்பந்தப்பட்டால் மாத்திரமே பாவமும் புண்ணியமும் ஒன்றோடு தொடர்புடையதாக ஆகும். அப்ப மனம் தன் சுயலாபத்திற்காக செய்தால் மட்டுமே அது பாவமாகவோ புண்ணியமாகவோ மாறும். அப்ப அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அது உள்ளுக்குள்ள இருக்கு புண்ணியங்கிற சப்தம்.
அப்ப சில பேர் எந்த விதமான உழைப்பும் இல்லாமலேயே புண்ணியம் வருது அப்படின்னு சொன்னா அதை தான் பூர்வ புண்ணியம்னு சொல்றோம். ரொம்ப கஷ்டப்பட்டு சென்னைக்கு வரும்போது ஒரு சாப்பாட்டுக்கே வருத்தப்பட்டவராக இருப்பார். அவர் வந்து திடீர்னு வந்து சென்னைக்கு வந்து வளருவார். திடீர்னு ஒரு பெரிய பணக்காரராக ஆயிடுவார். அவர் ஏதோ கடை வைக்கிறார், ஏதோ பணக்காரராகிறார், இல்லை ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, அதில் பணக்காரராகிறார். அதனால அவருக்கு செல்வமும் புகழும் நிறையா என்ன கிடைக்கிறது. ஆனால் அத்துணை செல்வத்துக்கும் அத்துணை புகழுக்கும் உரியவனாய் அவனுடைய பையன் உழைக்காமலே இருந்தான். அவனுடைய பையன் ஒரு பெரிய பணக்காரனுக்கு பிறக்கக்கூடிய வஸ்து குழந்தையானது, ராஜாவுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையானது அடுத்த பிறவியில தானாவே மன்னன் ஆயிடுது இல்லை. அதுவும் மூத்த பிள்ளையா பிறக்கிறவன் கண்டிப்பா மன்னன் ஆயிடுறான்ல. அப்ப எல்லா விதமான சௌக்கியத்தையும் உழைக்காமலேயே என்னது அவனுக்கு போய் சேர்றது. உழைக்காமல் மிகுதியாக வருகிற நன்மை உழைத்தும் கிடைக்காத பாங்கு அப்படி இருக்கிறது லோகத்துல நம்ம பார்க்கணும். அப்போ புண்ணியம் என்பது முதல்ல மனம் சார்ந்ததாக இருக்கிறது, அடுத்தது விளைவு சார்ந்ததாக இருக்கிறது. புண்ணியம் என்பது எந்த செயலின் விளைவு இன்பத்தை தருகிறதோ அது புண்ணியம், எந்த செயலின் விளைவு துன்பத்தை தருகிறதோ அது பாவம். உலகியல் நோக்கில், சட்டத்தின் நோக்கில் இது சரி இது தவறு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவாவா நாட்டுக்கு தகுந்த மாதிரி சட்டம் வச்சிருக்காங்க. ஒரு சில நாட்டிலே மிகப்பெரிய குற்றமாக கருதப்படுவது இன்னொரு நாட்டில் சாதாரணமாக இருக்கும். கடனை வாங்கிட்டு இல்லைன்னா கழுத்தை வெட்டிட்டுன்னா ஒரு ராஜ்யத்துல கடன் தானப்பா, அதெல்லாம் லோகத்துல இல்லாததா, விகஸ்தான் கடன் வாங்காம எப்படி இருப்பான்? அப்படி அது ஒரு பெரிய விஷயமா என்ன இல்லை இல்லை. ஒரு பெண்மை மானபங்கப்படுத்தப்பட்டா அவன் கழுத்தை கொன்னுடுறாங்கிறான், யோசனையே இல்லாம நடுத்தருவுல வச்சு தூக்குல போட்டுடா அப்படிங்கிறான். அது அவ நாட்டு சட்டமா இருக்கே, நம்ம ஒரு பக்கமா சட்டம். அப்போ ஒரு சட்டம், ஒரு நியாயம், ஒரு பாவம் புண்ணியம் அப்படிங்கிறத எப்படி நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தாலும் காலம், இடம், நிகழ்வு, நோக்கம் இது எதுவுமே அது கூட சம்பந்தப்படாம நமக்கு வர்றதுதான் இந்த இடத்துல புண்ணியாத்மான்னு சொல்றேன். நான் சொல்ற புண்ணியாத்மாங்கிறது காலத்தினாலும் இடத்தினாலும் நிகழ்வினாலும் யாதொரு தொடர்பும் இல்லாமல் ஒருவனுக்கு மிகுதியாக வருகின்ற நன்மையை புண்ணியம் என்று இங்கே குறிப்பிடுகிறேன். அவர் சொல்ற புண்ணியத்துக்கு என்ன அர்த்தம்? எந்த விதமான முயற்சியும் இல்லாம ராஜாவினுடைய பையனுக்கு ராஜாவா பிறந்து அவன் தொட்டதெல்லாம் தொடங்கும். தொட்டதெல்லாம் தொடங்குனா அவன் எந்த போருக்கு போனாலும் ஜெயிப்பான், முயற்சியே பண்ணாம ஜெயிப்பான். தானாவே அவனை வெற்றி வந்து நாடி வரும், தானாவே செல்வம் நாடி வரும். அந்த மாதிரி எந்த விதமான பண்பும் இல்லாமலேயே ஒருவனுடைய விளைவு அனுபவமானது வருகிற பொழுது அவன் புண்ணியாத்மான்னு சொல்றான். ஏன் இவ்வளதெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த புண்ணியாத்மாவுக்கு வியாக்கியானம் போடுறீங்க?
ஆத்மாவுக்கு தானே வியாக்கியானம் கொடுக்கணும். இப்போ புண்ணியாத்மாவுக்கு வியாக்கியானம் கொடுக்குறீங்களே, நான் புண்ணியம் பண்ணவன் சொர்க்கத்துக்கு போவான்னு இருக்கே, அதை பத்தி ஒரு கருத்து இருக்கு, அதை பத்தி ஒரு வாதம் இருக்கு. அப்ப ஒரு மனிதன் பூவுலகத்தில் விட்டு பாவம் செய்து இறந்து போகிறான், அவன் படு நரக பாழ் நரக குழிக்கே அழுக்கும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியேன்னு கேட்கிறாரு. இந்த உடம்பு இங்கிருந்து உடம்பை விட்டு இங்கிருந்து புறப்படுகிறது ஆன்மா, அது புண்ணியத்துக்கோ பாவ நரகத்துக்கோ சொர்க்கத்துக்கோ என்னது போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுல புண்ணிய உலகங்களில் வாழக்கூடிய ஆன்மாவை புண்ணியாத்மான்னு சொல்றோம். அப்ப புண்ணிய உலகம்னு ஒண்ணு இருக்கா, புண்ணியம் செய்தது ஒன்று இருக்கா அப்படின்னா இது கர்ம பூமி. இங்க வந்தா பாவம் புண்ணியம் ரெண்டும் ஈட்டப்படுகிறது. ஆனா இந்த சம்பாதிச்ச பணத்தை அனுபவிக்கிறதுங்கிறது சொர்க்கம், அவதிப்படுறதுங்கிறது வாங்கின கடனுக்கு அவதிப்படுறதுங்கிறது நரகம். வேற ஒண்ணுமே இல்லை. சம்பாதிக்கிறத வச்சுதான், கர்ம சம்பாதனத்தை வச்சுதான். புண்ணியம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சொர்க்கத்துல இருக்கான், பாவம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அவன் நரகத்துல துன்பப்படுவான். பாவம் குறைஞ்சவனா அதுல இருந்து விலகி என்ன வந்துருவோம். எப்படிப்பட்ட குற்றத்திற்கும் ஒரு தண்டனைங்கிறது ஒரு முடிவுங்கிறது ஒண்ணு என்ன வச்சிருக்கா, அவனை உள்ள தூக்கி போடுற நாளுங்கிறது ஒண்ணு, வெளியில வர்றதுக்கு மேல ஒரு நாளுங்கிறது ஒண்ணு. ஒரு மனிதன் 10,000 கொலைகளை செய்கிறான். தவறா சொல்ல உங்க பாதார விந்தங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். 10,000 கொலைகளை ஒரு தூக்கு தான் கொடுக்க முடியும், அப்படிதானே? பாப்ப விசாரம். ஆனா என்னதான் தண்டனை பண்ணாலும் அவனுக்கு மேல கொடுக்க முடியாது. இந்த உடம்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு புண்ணியத்தை தான், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பாவத்தை தான் அனுபவிக்க முடியும். அப்ப பாவ புண்ணியம்ங்கிறது என்ன அப்படின்னா, வகுத்தவன் வகுத்த வழியெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது அப்படின்னு சொல்றார். வகுத்தவன் வகுத்த வழி. ஒரு பெரிய புண்ணியாத்மா ஏகப்பட்ட காசு வச்சிருக்கான், ஆனா எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு அவனுக்கு சுகர். எப்படி இருக்கும் கடை? அப்போ ஒரு பக்கம் புண்ணியம் பண்ணி அதை அனுபவிக்க முடியாம போகுது. வகுத்தவன் வகுத்த வழி கோடி தொகுத்தார்க்கும் கையில வச்சிருந்து அதை புசிக்கிறான் பாருங்க, அந்த புசித்தல்ல தான் புண்ணியம் இருக்கே. அப்ப புண்ணியம்ங்கிறது ஒரு அனுபவம், புண்ணியம்ங்கிறது ஒரு அனுபவம், ஒரு சுக அனுபவம். அதை பெற்ற ஆன்மாக்களே புண்ணியாத்மாக்கள்ங்கிறான். புரியல என்ன சொல்றேன்? துக்க அனுபவத்தை பெற்ற ஆன்மா வேற பேர் வைக்கிறான். அப்ப அந்த ஆன்மா தூய்க்கணும். அப்படி என்ன பிரச்சனை இருக்கு? நான் தூய்க்கிறதுல தான் பிரச்சனை இருக்கு. நீங்க எவ்வளவு ஒரு பெரிய பாத்திரத்துல உணவு பண்ணாலும் ஒரு அளவுக்கு மேல அதை என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அப்ப அந்த புண்ணியமே ஒரு அளவு தான் நீங்க அனுபவிக்க முடியும். அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் திருப்பி நாளைக்கு தான் சாப்பிடணும், அப்படிதானே? அந்த அளவு இருக்கிறது. புண்ணியத்துக்கும் பாவத்துக்கும் அளவு இருக்கு.
அளவிலா பெம்மானைன்னு சொல்லுவாரு. அதுதானே? சதாசிவம் கையில ஒரு ஆயுதம் இருக்கும், அதுக்கு பேர் மானதண்டம்னு பேர். மானம்ங்கிறது அளக்கும் கோல். எந்த கோலினாலும் இறைவனை அளக்க முடியாது. அதனாலதான் அவன் கையில வச்சிருக்கான். உன்னை நான் அளந்துருவேன், என்ன நீ அளக்க முடியாதுன்னு. கையில ஒரு ஸ்கேலு, அது பேர் மானதண்டம். சதாசிவ ஆயுதத்துல அதுவும் ஒண்ணு. சதாசிவம்னு சாமி கும்பிடுறோம். அந்த கும்பிடுற சாமி 5 தலையோட 10 கையோட இருக்கு. அதுல ஒரு ஆயுதம் இந்த மானதண்டம். அப்ப பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா அளவு இருக்கு. அந்த அளவுல என்ன பிரச்சனை அப்படின்னா அனுபவிக்கிறதுக்கும் அளவு இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எனக்கு சொத்து இருக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு அளவு வேணுமோ இல்லையோ. எவ்வளோ பெரிய 100 உணவு சாலைகளுக்கு சொந்தமாக இருந்தாலும் அவர் சாப்பிட்றது காப்பிடி சாதம் தானே சாப்பிட முடியும். ஆரோக்கியமாக இருந்தாலும் தெளிவாக இருந்தாலும் அது ஒரு அளவு. இன்றைக்கு இது புசிப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்கும் இல்லையோ, அந்த அளவுல இருக்கு பாவமும் புண்ணியமும். காலத்துல இருக்கு பாவமும் புண்ணியமும். ஒரு நேரத்துல புண்ணியமா படுறது, ஒரு நேரத்துல பாவமா போறதுக்கு வாய்ப்பெல்லாம் என்ன இருக்கு? ஏன் அப்படின்னா சுகத்தோட விளைவு ஒரு காலத்துல பாவமா இருக்கு. நாம் விரும்பி சாப்பிட்ட உணவினால் ஒரு காலத்துல பிரச்சனை வருது, இல்ல சலிப்பு வருது. அப்ப என்ன ஆகும்? அதுவே பிரச்சனையாகும். அப்ப புண்ணியம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட புள்ளியில போய் ஒடுங்குது. அது மேல போனாலும் பிரச்சனை, கீழே வந்தாலும் பிரச்சனை. நடுப்புற அந்த ஒரு லைன், அது இந்த லைனுக்கு மேல போகக்கூடாது, இந்த லைனுக்கு கீழே வரக்கூடாது, இந்த லைன் இருக்கலாம். அது ஹார்ட் பீட் மாதிரி. அதை மாத்திரம்தான் புண்ணியம்னு சொல்றோம், புண்ணியாத்மாங்கிறது. அதை அனுபவிக்க முடியணும். அனுபவிக்க முடியலன்னா அது புண்ணியமா கிடையாது. நிறைய பொருள் இருக்கு, அதை என்ன பண்ண முடியாது. இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. கல்ப விருட்சம்னு இந்திரனுடைய உலகத்துல ஒரு மரம் இருக்குன்னு சொல்றான். அந்த மரத்துக்கு கீழே நின்றுட்டு நான் என்ன கேட்டாலும் உடனே எனக்கு வந்துடும் அப்படின்னா, என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய உள்ளத்திற்கும் எதை நான் பார்த்து எதை நான் கேட்டு எதை நான் சிந்தித்தேனோ அது வரைக்கும் தான் அதை கேட்க முடியும். அதை தாண்டி நான் அதை கேட்கல. அது எது கேட்டாலும் கொடுக்கும். அப்போ எனக்கு எது வரைக்கும் தோணுதோ அது வரைக்கும் தான் நான் என்ன கேட்பேன். ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு 3 வயசு பையன் முன்னாடி திடீர்னு ஒரு கற்பனை, வேற ஒன்றும் இல்லை, புண்ணியத்தை விளக்க நான் முற்படுகிறேன், வேறு எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. ஒரு 3 வயசு பையன் முன்னாடி திடீர்னு கடவுள் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும்னா 3 கிலோ ஐஸ்கிரீம் வேணுமா. அவனுடைய அதிகபட்ச மகிழ்ச்சி அது. இப்படிதானே?
அதே ஒரு 90 வயசு கிழவன் அவங்ககிட்ட முன்னாடி கடவுள் தோன்றினா, முதல்ல எனக்கு ஆரோக்கியம் வேணும், அதுக்கப்புறம் இளமை வேணும், அதுக்கப்புறம் என் பேரன் பேத்திலாம் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் என் குழந்தையெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவன் மாட்டுக்கு அடிக்கிட்டே போவான். ஏன்
மனசுல பதிவு அவ்வளோ.
அப்படியே அதை தான் சொல்றேன், அதுக்கு ஒரு அளவு. இப்போ குழந்தைக்கு புண்ணியம் அப்படின்னா அதோட அளவு, ஒரு இளைஞனுடைய தேவை, ஒரு பொருளாதாரம், ஒரு வறுமையில இருக்கிறவனுடைய தேவை, ஒரு வளமையினுடைய இருக்கக்கூடிய தேவை. அப்ப ஏதோ ஒரு அளவு அதிலே நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த அளவு தான் காலம், இடம், நிகழ்வு, அனுபவம். இது சார்ந்துதான் புண்ணியம்ங்கிற சொல்லையே நீங்க வியாக்கியானம் பண்ண முடியும். இது எனக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொன்னா 4 பக்கம் எல்லாம் வேணும். கிழக்கேந்து மேற்கே, மேற்கேந்து வடக்க, வடக்கேந்து தெற்கே, எவ்வளவு அடி எனக்கு சொந்தம்னு சொன்னாதான் எனக்கு என்னது. அதுவும் நம்ம பிளாட்லாம் வாங்கினோம்னா எவ்வளவு உயரம் வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர்னா செகண்ட் ஃப்ளோர், அதுக்கு மேலே வேற ஒருத்தன் இருக்கான், அப்படிதானே? அப்போ எனக்கு என்ன 6 டைமென்ஷன், அந்த அறுவகை அளவினாலும் எனக்கு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நான் உட்காந்துக்கிறேன், அது வரைக்கும் நான் அனுபவிக்கிறேன். அப்படி சுகத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, துக்கத்தில் இருந்து நீங்கி இருக்கிற, விலகி இருக்கிற ஒரு ஆன்மாக்கள் புண்ணியாத்மான்னு சொல்றான். அது இருக்கிற இடத்துக்கு சொர்க்கம்னு பேர். எது இருக்கிற இடத்துக்கு? பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவதே. தமனியக்காவுங்கிறார். தமனியங்கிறது இந்த கல்பவருஷம் மாதிரி ஒரு மரம், நினைச்சதெல்லாம் கொடுக்கக்கூடிய பண்பு. அப்ப அது மாத்திரம்தான் புண்ணியம்னு நம்ம சொல்றோம். பூ உலகத்துல புண்ணியம் அப்படின்னு சொன்னா இளமையோடு இருக்க வேண்டும். அவனுக்கு எல்லா விதமான செல்வமும் என்ன இருக்கணும், அதை அனுபவிக்கும் பண்பும் அளவும் அவனுக்கு என்ன இருக்கணும், இருக்கணும். ராஜா புண்ணியம் பண்ணினவன், சன்னியாசி புண்ணியம் பண்ணினவன், குழந்தை புண்ணியம் பண்ணினவன், குழந்தையா இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் என்ன வந்துடும், எல்லாம் வந்து ஒட்டிக்கும். அப்புறம் எல்லா பண்பும் எல்லா பாவமும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும் விளைவு. அப்ப எந்த அளவு வரை நாம் ஒன்றை நுகர்ந்து ரசித்து அனுபவித்து இது வேண்டாம் என்று தள்ளத்தகாது, இதை வேண்டும் என்று விருப்பத்தை மீண்டும் தோன்றுகிறதோ அதற்கு புண்ணியம் என்று பெயர். அந்த அனுபவத்தை பெறுகின்ற ஆன்மாவிற்கு புண்ணியாத்மா என்று பெயர். அப்ப புண்ணியம் பண்ணினவன் பூலோகத்திலையும் இருக்கான்,
சொர்க்கத்திலே.
சொர்க்கத்திலையும் இருக்கான். அப்ப சொர்க்கத்துல இருக்கிறது புண்ணிய ஆத்மா, இங்க புண்ணிய சரீரம், சரீரத்தோடு கூடிய ஆன்மா இது. இங்க இருக்கிற புண்ணியத்தை சொல்லல அவரு. நம்ம ஆத்மசப்த விசாரம் பண்றோம். மகாபாரதத்துல ஒரு சின்ன குறிப்பு, அபிமன்யு அப்படின்னு ஒருத்தனை கொன்னாங்க. 6 பேர் சேர்ந்து கொடுமையா அவனை கத்தியால குத்தி உள்ள வியூகத்துக்கு உள்ள வந்து வெளியில போகாம அவனை மறைச்சி போட்டாங்க.
மிகப்பெரிய வீரன், அர்ஜுனனுக்கு சமமான வீரன். அவன் அப்பங்காரன் என் புள்ள செத்து போனோம், நானும் செத்து போயிடறேன், போற நிறுத்துங்கிறான் அர்ஜுனன். அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சான். ஆனால் அவனுடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு சென்றது என்றார். என் புள்ள எப்படி இருக்கான்னு நான் பார்க்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, வீர சொர்க்கத்துல சௌக்கியமா இருப்பான்டா, வீரமா போர் போட்டவன், வீர சொர்க்கம்னு சொர்க்கம் இருக்கு, அவன் பரம புண்ணியத்துல இருப்பான், உன்னை மதிக்க மாட்டான், உன்னை அவனுக்கு தெரியாது அப்படிங்கிற அதெல்லாம் கேட்க மாட்டேங்க. யார் கேட்க மாட்டேங்க? அர்ஜுனன் கேட்க மாட்டேன். சரி வான்னு சொர்க்கத்துக்கு அழிச்சுன்னு போறார். அழிச்சுன்னு போனா அவன் யாருன்னு தெரியாம அவன் மாட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? உலகின் பண்பு. நான் புண்ணிய ஆத்மாவை பத்தி பேசுறேன், புண்ணிய சரீரத்தை பத்தி பேசல. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் வளவளன்னு நான் இழுத்துன்னு வர வேண்டியதா இருக்கு. புண்ணியாத்மாங்கிறது சொர்க்கத்துல வசிக்கக்கூடிய, அங்க வரக்கூடிய போகங்களை அனுபவிக்கக்கூடிய துக்கமற்ற சுகத்தை மட்டும் சலிப்பற்ற அனுபவத்தை பெறுகின்ற தன்மை புண்ணியம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அபிராமி பட்டர் புண்ணியத்தை பத்தி வேற கருத்து சொல்றாரு. இதெல்லாம் புண்ணியம் எல்லாம் வருஷலா பார்த்து வந்தோம், எதெல்லாம் புண்ணியம்னு. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவலை கண்ணியும் செய்ய கணவரும் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே அப்படின்னு சொல்றார். புண்ணியத்தை பத்தி ஒரு அழகான வார்த்தையை சொல்றார். பூ உலகத்துல
நன்னி இங்கே
என்ன பண்றாரு, இறைவனை கூப்பிட்டு எனக்கு இவன் வேண்டியவன் எனக்கு ஒரு அறிக்கை கொடுங்கிறார். நான் சொல்லக்கூடாது எனக்கு வேண்டியவன், யார் சொல்லணும்? அவர் சொல்லணும் எனக்கு வேண்டியவன். அது வேண்டியவனோட சொல்லிட்டா போருமா அப்படின்னா, அபிராமி பட்டர் காலத்துல என்ன விசேஷம்னா நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லாம் கோயிலுக்குள்ள போகணும், தீட்சை வாங்கிக்கணும். தீட்சை இல்லாம கோயிலுக்குள்ள போக முடியாது. தீட்சைங்கிறது யாரோ ஒரு சில பேர் உண்டிதான். முதல்ல பூஜை பண்றவனுக்கு மாத்திரம்தான் அந்த அதிகாரம் இருக்கு. அந்த தீட்சையை அவன் அவனுக்கு கொடுத்தாதான் அங்க போகும், இல்லைன்னா போக மாட்டான். அந்த அதிகாரம் கிடையாது. அப்படி சொல்லும் போது சாமியோட சேர்த்து அம்பாளை கூப்பிடுறாரு பாருங்க. நன்னி இங்கே வந்து நான் இங்கே வந்து நான் நாம இருக்கிற இடத்துக்கு சாமி வரணும், சாமி இருக்கிற இடத்துக்கு நாம கூப்பிடாது. கோயிலில் கொடுக்குறது தீட்சை இல்லை, வீட்டுக்கு வந்து சாமி கொடுக்குறது தீட்சை. நன்னி இங்கே வந்து. அப்ப அங்க மாத்திரம் வந்தா போறாது, நான் வந்திருக்கேன்னு ஊருக்கு அறிவிக்கணும். அது மாத்திரம் தெரிஞ்சுக்கணும். நன்னி தம் அடியார்கள் அப்படின்னா தனியா நீ மட்டும் எனக்கு கொடுத்தேன்ட்டு போடாதா, எவனும் ஒத்துக்க மாட்டான். நான் தான் வந்தேன், நான் தான் அனுகிரகம், எனக்கு தான் தெரிஞ்சுது அப்படின்னா எல்லாரையும் கூப்பிடுறாங்கிறார். தம் அடியார்கள் அப்ப அவனடியார்கள் யாருன்னா அந்த லிஸ்ட் வச்சிருக்காரு பாருங்க. அந்தாதியில ஒரு பொருளை உன்னோட முடிக்க முடியாது, உன்னோட ஒரு தொடர்புடையது. கடைசி பாட்டுல சொல்ல, ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் தாதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணியல் போற்றுவர் தையலைங்கிறான். இதெல்லாம் யாரு? அடியார்கள். சரணம் சரணம் என நின்ற நாயகித்தன் அடியார் முதல் தேவர் மூவரும் யாவரும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவனையெல்லாம் கூப்பிட்டு அவன் எடுப்புற தீட்சை கொடுக்குறார். யாரெல்லாம் கூப்பிடணும்? இங்க இப்ப அத்தனை பேர் இருக்கணுங்கிறான். இவ இத்தனை பேர் இருக்கும்போது எனக்கு வேண்டியப்பட்டவன்னு சொல்லுவான். பெரிய மனிதர்களிடத்திலே பூடாகார இங்கிதம்னு சொல்லுவான் காளிதாசன். எப்போதுமே ராஜாக்கள் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது. படபடன்னு ஒருத்தர் போய் 4 பேருக்கு சபையில இருக்கும்போது வாங்க சரிமா இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவனுடைய கௌரவம் கருதி அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கோம் குமார சம்பவத்துல. சில பேருக்கு தலையை அசைச்சார், சில பேருக்கு கையை காமிச்சார், சில பேருக்கு புன்னகைத்தார், சில பேரை அப்படி பார்த்தும் பார்க்காதது மாதிரி இருந்தார்னு ஒரு வார்த்தையை போடுவோம். அப்படி ஒரு கம்பீரம் அந்த ஸ்தானத்துல இருக்கும்போது.
ராஜகம்பீரம்.
அந்த மாதிரி இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, புண்ணியம் என்பது புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. பூசனையோ இறைவனையோ உபாசனையோ நாம் அறிகின்றோம். அது புண்ணியம்னு ஏன் சொன்னேன்னா, எல்லா தேவதையும் மனுஷனுக்கு நன்மையை தான் பண்ணும், தீயதிலிருந்து விலக்கி விடும். அந்த தேவதையோடு நித்தியமான ஒரு தொடர்பை தருவது தீட்சை. அதனாலதான் தீட்சையை புண்ணியம்னு சொல்றாங்க. தீட்சையை சொல்றார் புண்ணியம்னு. அதனால புண்ணியாத்மா அப்படின்னா பூ உலகத்துல நமக்கெல்லாம் பூ உண்டு நீர் உண்டு தீட்சை எடுத்துன்னு சிவ பூஜை போட நம்மெல்லாம் புண்ணியாத்மா. என்னைக்கெல்லாம் சாமியை பத்தி நினைக்கணும்னு தோன்றதோ பேசா நாளெல்லாம் பிறவாத நாள் என்கிறார். அப்ப பேசிட்டோம்னா பிறந்துட்டு முடியும், இப்படிதானே? அப்படியே அந்த புண்ணியம்ங்கிறது பூஜை பண்ணணுங்கிற எண்ணமும் அந்த தேவதையினுடைய அருளும் அதை நமக்கு அனுபவ சாத்தியமாக பெற்றுக்கொள்ளுகிற தன்மையும் பெற்று தருகிற தீட்சையும் அதற்கு காரணமாகிற இறையும் அருளும் புண்ணியம். அந்த புண்ணியத்தை தொட்ட ஆன்மா புண்ணியாத்மா. புண்ணியத்து கூட என்னது? சம்சர்க்கம் வச்சதுக்கு தொடர்புடையது புண்ணியாத்மா. அயம் தர்மஹா உத்தரோத்தரா விருத்தி ரஸ்து.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே,
மனமே.
புண்ணியம் செய்தனை நெஞ்சமே சுந்தரர் அன்னி அந்த உலகத்துல இந்த அன்னியும் வாயார வாழ்த்தியும் பாடியும் அந்த பாட்டுல அப்படிதான்.
அது என்ன காரணம்? அந்த பாட்டு இல்லை, எந்த பாட்டா இருந்தாலும் சரி, பரமசிவனை அவங்க நேர்ல பார்க்கலையே, அதான பிரச்சனை. அவன் நேர்ல பார்த்தல பாடுறான்.
அதனால புண்ணியம் செய்தனமே நெஞ்சமே.
நீயும் வாயால
அதெல்லாம் சொல்றேன், அவருக்கு பரமசிவன்ல கொடுத்துருக்காரு, அது அலட்சியமாதே. வீணா ஓலையை கையில வச்சு கல்யாணம் பண்ணி சௌக்கியமா இருக்கிறவனை கெடுத்து குட்டிச்சோரை ஆக்கி அவனை அடிமையாக்கி அவனை நினைக்க வச்சு அவனை கதற வச்சு அவன் கண்ணை வச்சு எல்லா விஷயமும் நேரடியா பார்த்து அவன் பேசுறவன்.
கண்ணு போக்கி
அப்புறம் அது ஒரு சிறப்பா இருக்கலாம், அவருக்கு இயல்பு.
திருவொற்றியூர்ல
சாதாரண மனிதனுக்கு தான் அது என்னது சிறப்பு, சுந்தரனுக்கு அது என்னது இயல்பு.
பதறிட்டார். திருவொற்றியூர்ல கத்தி கதறி சுட்டார்.
அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக ஆத்ம லட்சணம். ஆன்மானா என்ன? இது வரைக்கும் புண்ணியாத்மா அதெல்லாம் பார்த்துருந்தோம். அப்புறம் ஆத்மாவினுடைய வரையறை என்ன அப்படிங்கிறத சிந்திக்க இருக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.